சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact 7338824242.
தமிழகத்தில் மீன்களின் இனப்பெருக்கத்திற்காக கடலோர பகுதிகளில் மீன்பிடி தடைக்காலம் அமல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் சட்டத்தை மீறி Kerala மாநில விசைப்படகு ஒன்று மீன்பிடிக்க நுழைந்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் சில நாட்களாக Kerala விசைப்படகுகள் சட்டவிரோதமாக நுழைந்து மீன்பிடித்து வருவதாக படகு உரிமையாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் புகார் தெரிவித்திருந்தனர். இதனால் தமிழக மீனவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அபாயம் உருவாகியுள்ளது. இதைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட மீன்வளத்துறை, கடலோர பாதுகாப்பு குழும காவல்துறை மற்றும் அமலாக்கத்துறை பிரிவு இணைந்து கடலில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். இதில் 42 கடல் மைல்கள் தொலைவில் உள்ள மன்னார் வளைகுடா பகுதியில் ஒரு Kerala விசைப்படகு மீன்பிடித்தது கண்டுபிடிக்கப்பட்டது. உடனடியாக அந்த விசைப்படகை அதிகாரிகள் சுற்றி வளைத்து அதிலிருந்த 17 மீனவர்களுடன் தூத்துக்குடி விசைப்படகு மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டு வந்தனர். அவர்கள் மீதான விசாரணையில் மீன்பிடி தடைக்காலம் குறித்து போதுமான தகவல் இல்லாத காரணத்தால் சட்டத்தை மீறியதாக தெரிவித்தனர். படகை அதிகாரிகள் பறிமுதல் செய்ததுடன் மீனவர்களுக்கு எச்சரிக்கை வழங்கி விடுவித்தனர். தமிழ்நாடு கடல் மீன்பிடித்தல் ஒழுங்குபடுத்துதல் சட்டம் 1983 கீழ் மீறல்களுக்கு கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மீன்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.